சமூக சொந்தங்களே, புதிய வீடு பழைய வீடு காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம சேலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே மறந்துடாமல் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பாருங்கள், இல்லை உங்கள் நண்பர்களுக்கு பாருங்கள். இந்த வீடியோ வந்து வீடு வந்து ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்களும் வாங்க உதவியாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபது சதுரடி இடம், தெற்கு பார்த்த வீடு, சொந்தமாக மணலில் கட்டின வீடு, பழைய வீடு தான், ஆனால் அழகாக இருக்குது வீடு. ரெண்டு பெட்ரூமு. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. பட்டா பத்திரம் எல்லாம் பக்காவாக இருக்குது, தெளிவாக இருக்குது நண்பர்களே. எல்லாம் முசைக்கு தான் வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. காமனாக வந்து பார்த்திங்கன்னா ஹாலுக்கு பக்கத்திலே வந்து குளியலும் ஒரு பாத்ரூமும் பாத்ரூமு ரெண்டு இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமு இது வந்து பார்த்திங்கன்னா இது மாஸ்டர் பெட்ரூமு. சொந்தமாக கட்டின வீடு, எல்லாம் டைல்ஸில் அழகாக பண்ணியிருக்காங்க நண்பர்களே. வீடியோ வந்து பொறுமையாக பாருங்கள். இது போல் உங்கள் இடத்துல வீடு இல்லை காலி மனைகள் விற்பனை செய்வனாக இருந்தாலும் சொல்லுங்கள். நீங்கள் எதிர்பார்க்க அந்த விலைக்கு நான் விற்பனை செய்து தரப்போனோம். வீடு வாங்கினாலும் சரி, விற்பனை செய்து கொடுத்தாலும் இரண்டு பர்சன்ட் கமிஷன் வாங்குவோம் நண்பர்களே. இது வந்து கிச்சன் பார்க்குறோம். பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. சூப்பரான வீடு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பொன்மலைப்பட்டியில் இருக்குது இந்த வீடு. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது நண்பர்களே. திருச்சி எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் இடம், இந்த மாதிரி பிளாட்டு போட ஏக்கர் கணக்கில் நிலம் தேவைப்பட்டாலும் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய நிலங்கள் வந்து இருக்குது. பண்ணை நிலம் இருக்குது. விவசாய நிலம் வந்து விவசாயம் நிலம் பண்ணக்கூடிய வாங்கி விவசாயம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க விவசாய நிலம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சேல்ஸுக்கு இருக்குது. தோட்டம் இருக்குது, தோப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இருக்குது, விற்பனைக்கு இருக்குது. சூப்பரான இடம்லாம் வந்து விற்பனைக்கு நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வந்து பஞ்சபூர் பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் இடமும் இருக்குது, பிளாட்டு இருக்குது. அங்கே டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு இருக்குது, விற்பனைக்கு இருக்குது. ரொம்ப சீப்பாக விலை குறைவாகவும் இருக்குது. கொஞ்சம் மெயினில் எடுத்தால் கொஞ்சம் ரேட்டு கூட வரும். கொஞ்சம் உள்ளே போக போக விலை குறைவாக இருக்கும் நண்பர்களே. திருச்சி கேகே நகர் பகுதியில் மட்டும் பார்த்திங்கன்னா விலை கம்மியில் அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டு பெட்ரூமும் வடக்கு பார்த்த வீடு, அழகான வீடு வந்து ரிங் ரோட்டில் இருக்குது. அதே பார்த்திங்கன்னா ஓலையூரில் ஐம்பத்தி நாலு லட்சத்துக்கு இருக்குது. நாற்பத்தெட்டு லட்சத்துக்கு ஒரு பெட்ரூம் உள்ள வீடு இருக்குது. எல்லா வீடும் பார்த்திங்கன்னா வாஸ்து பார்த்து சொந்தமாக அழகாக கட்டியிருப்பாங்க. என் ஸ்டாண்டில் தான் கட்டியிருப்பாங்க இப்போ கட்டுற வீடு அப்படின்னா. இப்போ நம்ம பார்க்குற வீடு பழைய வீடு தான், ஆனால் மணலில் கட்டின வீடு.